நடிகர் விஜய் என்னப்பா பாவம் பண்ணாரு? Vijayakanth அவர்களோட உடலுக்கு மரியாதை செலுத்த தானே வந்தாரு, அவர் மேல போய் செருப்பு வீசிருக்கீங்க, இதெல்லாம் வந்து நியாயமா? இப்படி வந்து நம்ம எல்லாருமே கேட்குற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். Vijayakanth அவர்களோட மரணத்துக்கு பிறகு ஒட்டுமொத்த திரையுலகமே வந்து பாத்தீங்கன்னா அவரோட மரணத்துக்கு ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல நடிகர் விஜய் அவர்கள் என்ன பண்ணிருக்காருன்னா, நேத்து நைட்டு ஒரு பத்து பதினோரு மணி அளவுல தேமுதிக அலுவலகத்துல தானே வந்து விஜய் Vijayakanth அவர்களோட உடலை வந்து வச்சிருந்தாங்க. அந்த இடத்துல போய் வந்து Vijayakanth அவர்களை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரேமலதா அவர்கள் கிட்ட எல்லாம் வந்து பேசிட்டு ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சுட்டு அந்த இடத்த விட்டு அவரோட காருக்கு வந்து மூவாய் வந்து போயிருக்காரு. அப்ப அந்த மாதிரி போகும்போது என்ன இருக்குன்னா, விஜய் அவர்கள் நின்றுகிட்டு இருந்த இடத்துல திடுதிப்புன்னு ஒரு செருப்பு வந்து விழுந்திருக்குங்க. அதை வந்து எப்படியோ விஜய் அவர்கள் பக்கத்துல இருந்த ஒரு நபர் வந்து அதை வந்து பிடிச்சிட்டாரு. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு தான் விஜய் ரசிகர்கள் வந்து மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா ஒரு மனுஷன் வந்து இறந்து போயிட்டாரு, அவருக்கு ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிக்கிறதுக்காண்டி ஒரு நடிகர் வந்து போறாரு, அப்படி இருக்கும்போது இந்த மாதிரிலாம் வந்து செருப்பு வந்து வீசலாமா, இதெல்லாம் நியாயமான ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்துக்கு பயங்கரமா எதிர்ப்புகளை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அதே சமயத்துல உண்மையிலே இந்த செருப்பு வந்து விஜய் அவர்களை பார்த்து தான் வந்து வீசினாங்களா, இல்ல எதர்ச்சியா வந்து விழுந்துச்சா, வேணும்னே வந்து வீசினாங்களா அப்படின்றது நமக்கு வந்து கன்ஃபார்மா வந்து தெரியல. ஆனா அந்த வீடியோ வந்து பார்க்கும்போது விஜய் அவர்கள் நின்றுகிட்டு இருந்த அந்த இடத்துல வந்து கொஞ்சம் பக்கத்துல இந்த செருப்பு வந்து விழுந்திருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் ஒரு சில பேர் என்ன கருத்து சொல்றாங்கன்னா, யாரோ அந்த கூட்டத்துல வேணும்னே தான்ப்பா நடிகர் விஜய் அவர்கள் மேல இந்த மாதிரி செருப்பை வந்து வீசிருக்கணும். இதுக்கான காரணம் வந்து என்ன சொல்லலாம்னா, இப்ப நடிகர் விஜய் அவர்கள் வந்து இந்த அளவுக்கு திரையுலகத்துல பெரிய ஆளா வந்திருக்காருன்னா இதுக்கு முக்கிய காரணமே வந்து Vijayakanth தான். ஏன்னா இவர் ஃபர்ஸ்ட் நடிச்ச படம் நாளைய தீர்ப்பு படம் வந்து அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஹிட்டால, இதே வந்து Vijayakanth அவர்கள் கூட செந்தூர பாண்டியன் படம் வந்து நடிச்சாரு. அந்த படத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அறிமுகமாகி அதுக்கப்புறம் வந்து ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சாரு. இவரை வெளியே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காண்டி. அப்ப அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா சினிமால Vijayakanth வந்து கொடிகட்டி பறந்துகிட்டு இருந்தாரு. அப்ப அவர் கூட வந்து நடிகர் விஜய் வந்து நடிச்சாரு அப்படின்னா இவரோட பாப்புலாரிட்டி வந்து உயரும் அப்படின்றதுக்காண்டி தான் அந்த மாதிரி வந்து Vijayakanth கூட வந்து நடிச்சாரு. இன்னைக்கு வந்து நடிகர் விஜய் வந்து இந்த நிலைமையில வந்து இருக்காருன்னா இதுக்கு வந்து முக்கிய காரணம் Vijayakanth தான். ஆனா அப்பேற்பட்ட மனுஷனை வந்து அப்படியே நடிகர் விஜய் வந்து மறந்துட்டாரு. இப்ப இவருக்கு இவ்வளவு தூரம் வந்து உடம்பு சரியில்லாம இருக்கே, அப்ப அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா நடிகர் விஜய் போய் வந்து அவரை வந்து பார்த்திருக்கணும், ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ஆறுதல் சொல்லியிருக்கணும். ஆனா அவர் எதையுமே வந்து பண்ணல. இவர் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தவுடனே அப்படியே வந்து இவரை கண்டுக்காம விட்டுட்டாரு. இதெல்லாம் நியாயமா? இதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் டென்ஷன் ஆகி நடிகர் விஜய் மேல இந்த மாதிரி வந்து செருப்பு வந்து வீசிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்றாங்க. ஆனா இந்த விஷயத்துக்கு விஜய் ரசிகர்கள் என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, அப்படிலாம் வந்து நடிகர் விஜய் பண்ற ஆள் இல்லப்பா, இன்னுமே வந்து நடிகர் Vijayakanth அவர்கள் மேல அவர் வந்து ஒரு நன்றி உணர்வோட தான் வந்து இருக்காரு. இந்த மாதிரி அவர் மேல ஒரு மரியாதை வச்சிருக்கனாலதான் இப்ப கூட நடிகர் விஜய் வந்து வெளிநாட்டுல தான் வந்து படப்பிடிப்புல வந்து இருந்தாரு.
அதை கூட வந்து ஸ்டாப் பண்ணிட்டு உடனே வந்து Vijayakanth அவர்கள் இறந்து போயிட்டாருன்னு சொன்னவொடனே உடனே வந்து பாத்தீங்கன்னா திடுதிப்புன்னு நைட்டோட நைட்டா வந்து இவரை வந்து பார்த்துட்டு போறாரு. இப்படிலாம் வந்து இருக்கும்போது இவர் எப்படி வந்து நன்றி விசுவாசம் இல்லாம இருக்காரு, இவர் எப்படி வந்து Vijayakanth அவர்களை மறந்துட்டாருன்னு சொல்ல முடியும்? அதெல்லாம் என்னைக்குமே நடிகர் விஜய் அவர்கள் வந்து Vijayakanth அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கரெக்டாக தான் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படிலாம் இருக்கும்போது இந்த மாதிரி சொன்னா ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு விஜய் ரசிகர்கள் இந்த மாதிரி பதிலடி வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இது தாங்க வந்து சோசியல் மீடியால மிகப்பெரிய பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.